19ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் bison ங்கிற அந்த காட்டெருமைகளாக வந்து மிக ஒரு கொடூரமான முறையில் அந்த ஐரோப்பியர்களால் கொல்லப்பட்டதுங்க. இது ஏன் அது கொல்லப்பட்டது அப்படின்னா, அந்த பகுதியில் வாழ்ந்து வந்த செவ்விந்திரிகள் சொல்லப்படுற அந்த பழங்குடினா வந்து இந்த காட்டெருமைகளை ஒரு கடவுளாக நினச்சிருந்தாங்க. அப்படி அந்த காட்டெருமைகளை வேட்டையாடி உண்ண உணவாகவும் உடுத்த உடையாகவும் இதில் கூடாரம் அமைக்க அதை தோலை பயன்படுத்தியிருந்தாங்க அந்த பழங்குடியினர். இப்படி வாழ்ந்து வந்து அந்த பழங்குடியினர் வந்து திடீர்னு ஒரு நாள் ஒரு ட்விஸ்ட் நடக்குதுங்க. அது என்னன்னா, இந்த ஐரோப்பியர்லாம் வந்து இந்த இடத்த வந்து பார்த்து இந்த இடத்த எப்படியாவது நம்ம அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுனால இவங்களோட பேராசைனால அந்த பழங்குடியினர்களை பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அவங்களும் அதுக்கு சம்மதிக்கலைங்க. உடனே வந்து இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒரு யுத்தியாக ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணாங்க. அது என்னன்னா, இந்த பழங்குடிகள் பெரும்பாலும் இந்த வாழ்வாதாரத்துக்கு இந்த எருமைகளை தான் நம்பி இருக்கிறாங்க. முற்றிலும் இந்த எருமைகளை அழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு இடத்த வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக கைப்பற்றலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு யுத்தியாக யூஸ் பண்ணாங்க. சுமார் 30 மில்லியன் அளவுக்கான அந்த காட்டெருமைகளை வந்து கொன்று குவிச்சாங்க அந்த ஐரோப்பியர்கள். இப்படி கொன்று குவிச்சதுனால அந்த பசினாலையும் பஞ்சத்தினாலையும் வாழ்ந்து வந்து அந்த பழங்குடியினர் வந்து இந்த ஐரோப்பியர்களை நம்பியே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. உடனே இவங்களுக்கு கொடுத்த அந்த உணவுனால இவங்க சாப்பிட்டு பல பழங்குடியினர் வந்து இறக்கவும் நேரிடுது. இப்படி இந்த ஐரோப்பியர்கள் வந்து இவங்களுடைய பேராசைனாலையும் ஒரு சுயநலத்தினாலையும் ஒரு இனத்தையே ஒரு அழிச்ச ஒரு விஷயம் ஒரு கசப்பான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுதுங்க அந்த காலகட்டத்தில்.